வணக்கம். கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கோவை வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதற்கு வடக்கு மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் தாமரை தினேஷ் பாபு அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில இளைஞரணி செயலாளர் பிரீத்தி லட்சுமி மற்றும் மகளிர் அணியினர் குத்துவிளக்கேற்றி வைத்தனர். வடக்கு மாவட்ட தலைவர் வி பி ஜெகநாதன் அறிமுக உரையாற்றினார். வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் யோகேஷ் தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் ராஜேஷ்குமார், செயற்குழு உறுப்பினர் சிதம்பரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக மாநில இளைஞரணி தலைவர் வினோஜ் பி செல்வம் கலந்து கொண்டு பேசினார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது, வரும் நவம்பர் மாதம் மாநில தலைவர் எல் முருகனின் வெற்றிவேல் வீரவேல் என்ற யாத்திரை தொடங்க உள்ளதாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தை திமுகவிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றும், ஒரு காலத்தில் அதிமுகவிலிருந்து விலகுபவர்கள் திமுகவிற்கும் திமுகவிலிருந்து விலகுபவர்கள் அதிமுகவிற்கும் சென்று கொண்டிருந்தனர். தற்போது எந்த கட்சியில் இருந்து விலகினாலும் பாரதிய ஜனதா கட்சியில் மக்கள் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். இளைஞர்களிடையே எழுச்சி ஏற்பட்டு இன்று பலர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் பல சிறுமிகளுக்கு எதிராக சம்பவங்கள் நடைபெற்ற போதிலும் அதனை விட்டுவிட்டு ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தில் அரசியல் செய்வதற்காக சென்று நாடகமாடிக்கொண்டு வருகிறார் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பிரஸ் காலனியில் உள்ள இந்திய அரசு அச்சகம் செயல்பாட்டில் இல்லாததால் அதை நவோதய பள்ளியாக மாற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட எட்டு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இறுதியில் இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர் உமாசங்கர் நன்றி கூறினார். நன்றி.